இரண்டாவது செய்தியாக பெரம்பலூர் மாவட்டம் சார், லப்பைக்குடிகாடு, அதில் அபுபக்கர் தெருன்னு ஒரு தெருவில் சேர்ந்தவர் முகமது சலீம்னு சொல்லிட்டு இவரை கிட்ட போய் முகமது சாஜித் அப்படிங்கிறவர் இவர் அப்ரோச் பண்ணி கேட்டிருக்காரு, இந்த மாதிரி நான் பாஸ்போர்ட் அப்ளை பண்ண போகிறேன், அதுக்கு ஃபண்டமெண்டலாக சில பேசிக் டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுக்கணும், எனக்கு ஓட்டர் ஐடியே கிடையாது, எனக்கு ஓட்டர் ஐடி ஒன்று கொடுங்க, அப்ளை பண்ணி கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. அவர் உடனே ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணி ரெண்டே நாளில் ஓட்டர் ஐடியும் கொடுத்துருக்காரு. 250 ரூபா தான் சார்ஜ் வாங்கியிருக்காரு. இந்த முகமது சாஜித்துங்கிறவர் போயிட்டு பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்காரு. பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷனில் அது ஒரு போலியான வாக்காளர் அடையாள அட்டை அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இவர் மீது காவல்துறை இப்போ நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கிற ரெண்டு பேருமே ஒரே மார்க்கத்தை சேர்ந்தவர். பொதுவாக நமக்கு என்ன நம்பிக்கை இருக்குன்னா, இந்த மாதிரி fake Aadhaar card, fake voter ID இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை அதிகமாக பண்ணி கொடுக்குறாங்கங்கிற நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்குது. நீங்கள் இந்த ரஜினிகாந்தினுடைய சிவாஜி படம் நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரியாது.
பார்த்துருங்க.
நிறைய படத்தில் அந்த பணத்தை கொஞ்சம் மாற்றணும்னா அந்த குறிப்பிட்ட சமுதாயத்துக்காரவர் தான் மாற்றுற இடத்துல வருவாங்க. நீங்கள் தெரிஞ்சு செய்கிறீங்க, தெரியாமல் செய்கிறீங்கிறது இல்லை, உண்மை அதுவாகத்தான் இருக்குது. ஹவாலா என்றால் இவர் தான். ஹவாலா என்றால் இந்துக்கள் செய்ய முடியாது, ஹவாலா என்றால் கிறிஸ்தவர்கள் செய்ய முடியாது, ஹவாலா என்றால் இவர்கள் தான் செய்ய முடியும் அப்படின்னு ஒரு முத்திரை குத்தி வச்சுருக்காங்களா இல்லையா? உண்மையாக பொய்யாங்கிறதுக்கெலாம் நான் உள்ளே போகலை சார். இருக்குது அந்த முத்திரை, அதை யாரும் மாற்ற முடியாது. ஏன் அந்த முத்திரை இருக்குன்னா அவங்க செய்ததுனால அந்த முத்திரை வந்தது. அதையும் நம்ம மாற்ற முடியாது, அதையும் நம்ம மாற்ற. ஆனால் அதே சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர் போய் கேட்குறாரு, என்ன நம்பிக்கையில் அவர் கேட்டிருப்பார்? இவருக்கு உண்மையிலேயே நிறைய அரசாங்கத்தில் நிறைய சிறுபான்மையின உடனே இவங்க போன உடனே ஒரே நாளில் செய்து கொடுத்துருவாங்க, ரெண்டே நாளில் செய்து கொடுத்துருவாங்க அப்படி நம்பிக்கை இருக்குது. நீங்களும் நானும் போனால் அப்படி நடக்காது. அரசாங்கத்திலேயே நீங்கள் அரசு ஒரு அதிகாரியை பார்க்குறதுக்கு நான் ஒரு பாவாடையை கட்டிக்கிட்டு இடுப்பில் ஒரு சிகப்பு ரிப்பனையோ கருப்பு ரிப்பனையோ கட்டிக்கிட்டு நீங்கள் போனீங்கன்னா உடனே அதிகாரியை பார்க்கலாம். நீங்கள் பஞ்சகச்சம் கட்டிட்டு பூணல் கட்டிட்டு போனால் பார்க்க முடியாது. நீங்கள் தொப்பி வச்சுட்டு டாலர் போட்டு போனால் பார்க்கலாம். இதுதான் அரசாங்கம். இதை வந்து யாரும் மறுத்து சொல்ல முடியாது. உண்மை எப்படித்தான் நடந்து கொண்டு இருக்கிறது. இதில் வந்து ஐயோ நான் மத துவேஷத்தை பேசிவிட்டேன், அதெல்லாம் உண்மையை நான் சொல்லுகிறேன், உண்மையை சொல்லுகிறேன். அந்த மாதிரி இவர் நினச்சிருக்கலாம். இவர் என்ன நினச்சிருக்கலாம்? நீங்கள் சினிமாலையும் அதே தான் நடக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம். இவர் என்ன நினச்சிருக்கலாம், நம்ம சகோதரன் உடனே பண்ணி கொடுத்துருவான் அப்படின்னு நினச்சிருக்கலாம். பட் இவர்கள்தான் இந்த மாதிரி ராக்கெட் அதிகமாக ரன் பண்ணுகிறார்கள்னு அவருக்கும் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும். பாவம் தெரியல. இல்லை இவர் கொடுக்குற இதை வச்சுட்டு நாம் தப்பிச்சு போயிடலாம், இது ஃபேக்கு தான், ஆனாலும் கூட இது இருந்தால் போதும், மத்திய அரசாங்கம் பாஸ்போர்ட் அலுவலகம் அதை அக்செப்ட் பண்ணிடும், இவருக்கும் அவங்களுக்கும் ஏதோ ஒரு
அண்டர் டீலிங் இருக்கும்.
ஏற்கனவே ஒருத்தருக்கு ஒரு கிறிஸ்தவ ஒரு போலீஸ் அதிகாரிகளுக்கும் அந்த பாஸ்போர்ட்டுக்கும் பிரச்சனை இருந்துக்கிட்டா இருக்கு இல்லையா?
பாஸ்போர்ட், கள்ள பாஸ்போர்ட் இருந்து.
அந்த மாதிரி இவர் கேட்டால் எதுனாலும் நடந்துரும்னா அவர் நினச்சிருந்துருக்கலாம், ஏதோ ஒன்று. ஆனால் இப்போ ஒரு உண்மை வெளியில் வந்திருக்கு. என்ன உண்மை அப்படின்னா, தமிழகத்திலையும் இந்த ஃபேக் ஆதார், இந்த ஃபேக் ஓட்டர் ஐடி தயார் பண்ணக்கூடியவர்களாக ஜிகாத்திகள் தான் இருக்கிறார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த உண்மை இப்போ வெளியில் வந்திருக்கு. அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஆதார் அட்டையோ ஒரு பாஸ்போர்ட்டோ வாங்க வேண்டுமென்றால் உரிய முகவர்கிட்ட போகுங்கள். இந்த மாதிரி வேண்டாம். இது ஒரு எச்சரிக்கையாக வைத்து கொள்ளுங்கள். அரசாங்கம் இருக்கிறது, அரசாங்கம் செய்து கொடுக்கிறது, அரசாங்கத்தினுடைய சேவை மையம் இருக்கிறது, அதை பயன்படுத்துங்க அப்படின்னு மட்டும்தான் என்னை இந்த இடத்துல சொல்ல முடியுது. மற்றபடி இது ஃபேக் இருக்கிறது, ஏமாறாதீர்கள். அதாவது இவர்கிட்ட போயிட்டா உடனே கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்தை விட்டுருங்கிறது தான் நாம் மக்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்கிறோம்.